ஆண்டவருடைய சீடர்கள் கை வைத்து ஜெபித்தார்கள், அவர்கள் ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்கள் என்றால், கை வைத்து ஜெபித்ததனாலேயா ஆவியானவர்களை பெற்றார்கள், அல்லது அவர்கள் இறை வார்த்தையின்படி வாழ்ந்ததால் அபிஷேகம் பெற்றார்களா? அவர்களுடைய ஜெபம் ஒரு கருவியாக செயல்படுகிறதே அன்றி அவர்களுடைய ஜெபத்தினால் அல்ல, இறை வார்த்தையினால் தான் ஒருவருக்கு அபிஷேகம் கிடைக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்படி கை நீட்டிட்டா, நான் கை நீட்டினா அப்படியே எல்லாருக்கும் பரிசுத்தாவி கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு பாஸ்டரோ ஒரு ஃபாதரோ சொல்லக்கூடாது இல்லையா? என்கிட்ட இருந்தெல்லாம் பரிசுத்தாவி வராது. பரிசுத்தாவி வர இடம் ஒரே ஒரு இடம் தான், வார்த்தையிலிருந்து மட்டும்தான் வரும். அதற்கு என்னுடைய ஜெபம் ஒரு கருவியாக இருக்கும். என் ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமா இருக்கணும்? ஆண்டவருடைய திருவுளத்தின்படி ஜெபிக்கப்படுகிற ஜெபமா இருக்கணும் இல்லையா? என்னுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? வார்த்தையை இந்த உலகத்தில் வாழ்பவர்களாக இருக்கணும். சும்மா ஜெபிக்கிறவங்க கிட்ட இருந்து பரிசுத்தாவி வராது. எந்த விதமான ஒழுக்கமான வாழ்க்கை இல்லை, இறை வார்த்தையை பின்பற்றல, அவர் கை வச்சு ஜெபம் பண்ணா பரிசுத்தாவி வருதுன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய மோசமான செயலாக இருக்கிறது பாத்தீங்களா? தப்பா இல்லையா அது? இல்லையா? அவங்க எந்த விதமான ஒழுக்க வாழ்க்கை இல்லை, இறை வார்த்தையை பின்பற்றல, ஆனா அவங்க கை வச்சு ஜெபிச்சா பரிசுத்தாவி வராருன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அது எவ்வளவு பெரிய தவறு. வார் ஆவியானவர் எங்கிருந்து மட்டும்தான் வருவாருமா? பரிசுத்தாவியிலிருந்து மட்டும்தான் வருவார். இது ரெண்டாவது வசனம், மறந்துடவே கூடாது.